எப்படி வந்து கிருஷ்ண பக்தியையும் அதே சமயத்துல நம்மளுடைய தொழில் கடமைகளையும் வந்து மேனேஜ் பண்றது, எப்படி பக்தி ஒழுங்கா செய்யறதா இல்லை வந்து உலகாயுத கடமைகளை வந்து ஒழுங்கா செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வந்து சில நேரத்துல பக்தி விட்டு போயிடுவாங்க. இப்போ ஏ பச்சந்தி ஆத்ம காரணாத் அப்படின்னு பகவத்கீதையில 3வது அத்தியாயத்தில் சொல்றார். என்னை நினைத்து கொண்டே இந்த போரிடும் தொழிலில் ஈடுபடுவாயாக. பொதுவாக வந்து 3 விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஆரம்பித்து அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போதும் அந்த காரியம் முடிந்த பிறகும் பகவானுடைய அந்த ஸ்மரணையில ஒரு நபர் வந்து இருக்கணும், பகவான் ஸ்மரணையோடு அந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு. மொத்தம் நவவிதா பக்தின்னு சொல்லிட்டு 9 விதமான பக்தியை வந்து பேசுவார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இன்றைக்கு நாம இந்த வீடியோ பதிவின் மூலமாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நாம் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, எப்படி வந்து கிருஷ்ண பக்தியையும் அதே சமயத்துல நம்மளுடைய தொழில் கடமைகளையும் வந்து மேனேஜ் பண்றது, எப்படி பேலன்ஸ் பண்றது, தமிழ்ல சொல்ல போனா எப்படி சமமாக எல்லா விஷயத்தையும் வந்து பராமரிப்பது அப்படின்றது. அப்போ இந்த வீடியோ பதிவு முக்கியமா வேலைக்கு போய் சம்பாதிச்சு தன் குடும்பத்தை வந்து காப்பாற்றக்கூடியவங்க எப்படி பக்தி செய்யலாம் அப்படின்றதுதான். ஏன்னா பல பேருக்கு என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, வீட்டில் இருக்கிற எல்லா தொழில் கடமையும் வந்து சரியான முறையில் செஞ்சு முடிக்கிறதுக்கே நேரம் வந்து கரெக்டாக இருக்குது, இதில் நேரம் பக்தி எப்படி நான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க. சில பேர் பக்தியில வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அப்போ வீட்டு கடமைகளை வந்து சரியாக செய்ய முடியாமல் போறதுனால வீட்டில் இருக்கிறவங்க திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து எதிர்கொண்டு சில நேரத்தில் என்ன பண்ண, பக்தி ஒழுங்காக செய்யறதா இல்லை வந்து உலகாயுத கடமைகளை வந்து ஒழுங்காக செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வந்து சில நேரத்தில் பக்தி விட்டு போயிடுவாங்க. அப்போ சாதாரணமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. சாதாரணமான வாழ்க்கை அப்படின்றது ஒரு பாவகரமான ஒரு வாழ்க்கை தான். பகவானுடைய தொடர்பு இல்லாமல் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு பாவம் நிறைந்த ஒரு காரியங்கள் தான் இப்படின்னு நான் சொல்லலை, பகவத்கீதையில பகவான் வந்து சொல்றார். அப்போ ஏ பச்சந்தி ஆத்ம காரணாத் அப்படின்னு பகவத்கீதையில 3வது அத்தியாயத்தில் சொல்றார். அப்படின்னா தன்னுடைய விருப்பத்துக்காக, தன்னுடைய சுயப்புலன் திருப்திக்காக சாப்பிடக்கூடிய எல்லாருமே பாவத்தையே வந்து உண்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாம இந்த விஷயத்தை எப்படி வந்து எதிர்கொண்டு எல்லா விஷயங்களும் சமாளித்து செல்வது அப்படின்றத பார்க்க போறோம். இதுக்கு நம்ம மொத்தம் 3 விதமான உதாரணங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முதல் உதாரணம் ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து சொல்றார். பகவத்கீதையில 8வது அத்தியாயம் 7வது ஸ்லோகம் என்ன சொல்றார் அப்படின்னா, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்யச்ச மையர்பித மனோபுத்திஹி மாமே வைஷ்யசி அசம்சய அப்படின்னு சொல்றார். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அவருடைய அந்த உருவத்துல தொடர்ந்து நினைத்து கொண்டு, அந்த உருவத்தை நினைத்து கொண்டு எல்லா விதமான கடமைகளையும் வந்து செய்யணும். இந்த விஷயத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அர்ஜுனுக்கு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்தியச்ச, என்னை நினைத்து கொண்டே இந்த போரிடும் தொழிலில் ஈடுபடுவாயாக அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது அர்ஜுனன் வந்து போர் தொழிலை செய்யக்கூடிய நபரா இருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு சத்திரியன், அவருடைய கடமை போரிடுவது. அதனால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் போரிட்டு கொண்டே நீ அந்த காரியத்தை செய்யு சொல்றார். அப்போ இந்த விஷயத்தை நாம எடுத்துக்கொள்ளும் போது எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு தொழில் செய்பவர்களாக இருப்பீர்கள். ஒருத்தர் வந்து டாக்டரா இருக்கலாம். அப்போ மருத்துவ தொழிலை செய்து கொண்டே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்துக் கொள்ளணும். எப்பவுமே நினைத்து கொண்டே செய்யணும். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு நபர்களையும் அணுகும்பொழுது, இல்லை வந்து செல்லும் பொழுது, வரும்பொழுது, ஒவ்வொரு நபரும் பார்க்கக்கூடிய சமயத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நினைத்து கொண்டே இருக்கணும். அவருடைய நாமத்தை வந்து மனதில் சொல்லிக்கொண்டே இருக்கணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தொடர்ந்து மனதின் மூலமாக பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கணும். என்னென்ன, நம்முடைய அனர்த்தங்களிலிருந்து விடுபடணும், அப்புறம் நம்ம பல்வேறு விதமான குழப்பங்களிலிருந்து விடுபடணும், தொடர்ந்து உங்களையே நினைத்து கொண்டிருக்கணும், உங்களுடைய ஸ்மரணையிலேயே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரார்த்தனை வந்து நாம் வந்து செய்யலாம். இதே வந்து நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கிறீங்கனாலும் அந்த இன்ஜினியர் தொழிலை செய்யக்கூடிய சமயத்துல நீங்க என்ன செய்றீங்களோ, என்னென்னலாம் செய்றீங்களோ அந்தந்த சூழ்நிலைகள்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து அந்த காரியத்தில் ஈடுபடணும். பொதுவாக வந்து மூன்று விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும், ஆரம்பித்து அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போதும், அந்த காரியம் முடிந்த பிறகும் பகவானுடைய அந்த ஸ்மரணையில ஒரு நபர் வந்து இருக்கணும். பகவான் ஸ்மரணையோடு அந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போ எவ்வளவு ஒரு அவசரமான காரியமாக இருந்தாலும் சரி, பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்து செய்து செய்தே நாம அந்த காரியங்களை சிறப்பாக செய்து விட முடியும். அப்போ நீங்க ஒரு விவசாயியா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது கூலி தொழில் செய்யக்கூடிய நபரா இருக்கலாம், ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கலாம், இல்லை எந்த தொழில் செய்வராக கூட இருக்கலாம். எந்த தொழில் செய்தாலுமே மனதின் மூலமாக பிரார்த்தனை செய்யலாம் இல்லையா? இதுக்கு பேரு விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். மொத்தம் நவவிதா பக்தின்னு சொல்லிட்டு 9 விதமான பக்தியை வந்து பேசுவார்கள். என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் சொல்லிட்டு மொத்தம் 9 விதமான பக்தியை பத்தி பேசுவாங்க. அப்ப இந்த வேலைக்கு போகக்கூடிய நபர்கள்லாம் இந்த முதல் 3 விஷயங்களை வந்து எடுத்துக்கொள்ளணும். என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த 3 விஷயத்தை எடுத்துக்கணும். அப்ப வேலைக்கு போன சமயத்துல இது எப்படி செய்யறது அப்படின்னா, சில நபர்களுக்கு வந்து அந்த ஓய்வு கிடைக்கிற நேரம் கிடைச்சதுன்னா பகவத்கீதையை மொபைல்ல தான் படிக்க முடியும் அப்படின்னா, அது அந்த சூழ்நிலை மொபைல்ல தான் படிக்க முடியும். அப்போ மொபைல்ல வந்து பகவத்கீதையை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். எதையோ வந்து ரீல்ஸு எதையோ பார்த்துட்டு நிறைய பேர் வாழ்க்கையை வந்து நேரத்தை வந்து வீணடிச்சிட்டு இருக்கிறாங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆயுஷ க்ஷண ஏகோபி ந லப்யத்தே ஸ்வர்ண கோட்டிபி. வாழ்நாள் காலத்துல ஒரு நொடியை நீங்க வீணடித்தாலும் கூட, கோடான கோடி தங்கத்தை வந்து அதுக்கு ஈடாக கொடுத்தாலும் கூட அது ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்போ இன்னொரு விஷ்ணு தர்மம் அப்படின்ற சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, விஷ்ணுவுடைய ஸ்மரணை ஒரு நொடி நாம் வந்து இல்லாம கடத்தி விட்டோம் என்றால் அந்த ஒரு நொடி மாபெரும் நஷ்டம் நம்முடைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு தர்மம் வந்து சொல்லுகின்றது. அப்போ ஒவ்வொரு நொடியுமே நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்க முடியும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வந்து வேண்டாம். அப்போ ஸ்ரவணம், பகவானை பத்தி கேட்கலாம். கீர்த்தனம், கீர்த்தனம் பகவானை பத்தி பேசலாம். ஒருவேளை வந்து ஏதாவது எதிரில் இருக்கிற நபர்கள் பக்தியை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க, ஆன்மீகத்தை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்க அது சரியாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த நபர்கிட்ட சொல்லி அந்த நபருக்கு அதை புரிய வைக்கலாம். இது வந்து கீர்த்தனம். பகவான் கீர்த்தனம்னா வந்து பாடுறதை மட்டும் கிடையாது, ஹரிநாமத்தை பாடுறதோ பஜனை பாடுறதோ மட்டும் கிடையாது. பகவானுடைய புகழை பத்தி எடுத்து பேசுவதிலும் நாத்திக கருத்தை வந்து முறியடிக்கிறதும் கூட நம்முடைய அந்த கீர்த்தனம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்புறம் விஷ்ணு ஸ்மரணம், பகவானுடைய அந்த உருவத்தை, கிருஷ்ண உருவத்தை மனதுக்குள்ள வந்து தியானம் செய்கிறது விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னு சொல்றது. பகவத்கீதை சொல்ற தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்தியச்ச. அப்போ இந்த மூன்று விஷயங்களை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த மூன்று விஷயங்களை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தொடர்ந்து மனதில் நினைத்து கொண்டு நாம நம்முடைய தொழில் கடமைகளை செய்யணும். எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல பகவத்கீதையில கூட இன்னொரு உதாரணம் கூட பகவான் சொல்றார், இன்னொரு ஸ்லோகத்தின் மூலமாக சொல்றார். என்னன்னா, யத்கரோஷி யதஷ்னாஷி யஜ்ஜுஹோஷி ததாத்சியத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஸ்வ மதர்ப்பணம் அப்படின்னு சொல்றார். அப்போ இது என்னன்னா, நீ எந்த காரியத்தை செய்தாலும், யத்கரோஷி எத் அஷ்னாசி எதை நீ உண்டாலும், அஷ்னாசின்னு சாப்பிடுறது, எத் ஜுஹோஷி எதை வந்து அர்ப்பணித்தாலும், அதாவது எதை கொடுக்கறதா இருந்தாலும், அப்புறம் ததாசியத் கொடுக்கறது, தானமா கொடுக்கறது, தத்குருஷ மதர்ப்பணம் அதை எனக்கு அவருக்கு சாதகமான முறையில அந்த விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். அப்ப இதுதான் முக்கியமான விஷயங்கள் பகவத்கீதையில பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து நம்முடைய ஆச்சாரியர்கள் அவர்கள் சுயமாக தன்னுடைய வாழ்க்கையில இதை செயல்படுத்தி காண்பித்திருக்கிறார்கள். அதையே வந்து நமக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நிரலாக, அதாவது தினச்சரியம் அப்படின்னு சொல்லுவோம், தினமும் அன்றாட வாழ்க்கையில நாம பின்பற்ற வேண்டிய பக்தி பயிற்சியாக வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்போ பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், கிரகஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான ஆசிரமம். இப்ப நாம வந்து வேலைக்கு போறோம் அப்படின்றனால கிரகஸ்த ஆசிரமத்தை பத்தி பேசுறோம். அப்ப ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு கிரகஸ்தரா இருக்கக்கூடிய நபருக்கு என்ன விதமான பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். முதல் விஷயம், கிரகஸ்தரா இருக்கிறவர் எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 3 மணிலிருந்து 4 மணிக்குள்ள எழுந்துக்கணும். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூட அவர் சுயமாகவே அது செய்து காட்டினார். துவாரகையில அவர் தன்னுடைய மனைவியாகி ருக்மிணி அப்புறம் பாமா இந்த இவங்களோட வாழக்கூடிய சமயத்துல அவரே கூட சுயமாக தினமும் கோழி கூவுறதுக்கு முன்னாடி எழுந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் கூட முன்பாகவே எழுந்து தன்னுடைய உடலை சரீரத்தை வந்து தூய்மைப்படுத்தி கொண்டு எல்லா காரியங்களும் ஈடுபடுத்தி கொண்டே இருந்தார். நாமளும் கூட இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றணும். நம்ம ஆச்சாரியர்கள் எப்படி இந்த விஷயத்தை நமக்கு அமைத்து கொடுத்துருக்கிறாங்க, பக்தர்கள் எப்படி பின்பற்றணும் அப்படின்னா, இந்த மாதிரி 3ல 4 மணிக்குள்ள எழுந்து கொள்ள வேண்டும். தன்னோட உடலை வந்து கழுவ வேண்டும். அதாவது சரீரத்தை பல் துலக்கிறது, குளிக்கிறது, அப்புறம் மலஜலம் கழிக்கிறது, இது எல்லாத்தையும் செய்து முடித்த பின்பு நம்முடைய ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கணும், ஜபமாக சொல்ல ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி சொல்ல ஆரம்பிச்சுன்னா மணி 6 ஆயிடும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து அந்த ஹரிநாமத்தை சொல்லி முடிக்கிறது நேரம் வந்து எடுத்துக்கொள்ளும். அப்போ 6 மணிக்குள்ள நீ வந்து முடிச்சிட்டீங்க. பிறகு 6 மணிக்கு மேல வந்து பார்த்தா உங்களோட தொழில் கடமைகள் சார்ந்த விஷயங்களை செய்யலாம், இல்லை உங்க வீட்டு கடமைகளை சார்ந்த ஏதாவது விஷயங்களை வந்து செய்யலாம். அப்படி செய்யக்கூடிய சமயத்துல பகவானுடைய விஷயங்கள் வந்து கேட்கலாம். இப்போ வீட்டில் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறீங்க, அது ஆண்களா இருக்கலாம் பெண்களா இருக்கலாம். ஏன்னா இந்த காலத்துல ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. நீங்க குடும்ப தலைவனா இருக்கலாம், குடும்ப தலைவியா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே பகவானுடைய நாமத்தை வந்து கேட்கலாம், இல்ல பகவானுடைய செய்திகளை வந்து கேட்கலாம், பகவத்கீதையை வந்து கேட்கலாம். இப்போ அடியன் கூட தினமும் வந்து ஒரு 6 மணி போல, சுமார் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள தினமும் வந்து பகவத்கீதை ஸ்லோகம் வந்து போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ முதல்ல நானும் கூட அப்படிதான் பின்பற்றுறது. 3லேருந்து 4 மணிக்குள்ள எழுந்துக்கிறது, அப்புறம் 4லேருந்து 6 மணி வரைக்கும் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் செய்யறது, பிறகு 6 மணிக்கு எல்லாருக்கும் பகவத்கீதையை இந்த கேட்கறதுக்காக வந்து விநியோகம் செய்யறது. அதே போல நீங்கள் வந்து பின்பற்றலாம். தினமும் காலையில் எழுந்து கொள்ளுங்கள், ஜபம் செய்யுங்கள், பிறகு வந்து பகவானுடைய அந்த விஷயங்களை கேளுங்கள். தினமும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகத்தை வந்து கேளுங்கள், அதை மனப்பாடம் செய்யுங்கள். ஆச்சாரியருடைய அந்த பொருளுரையை வந்து கண்டிப்பாக அதனோட சேர்த்து வந்து மனப்பாடம் செய்யுங்க. பிறகு நம்முடைய குடும்ப கடமைகள் எதை செய்தாலும் கூட பகவானுடைய நாமத்தை சொல்லி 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 செய்ய வேண்டும். எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும், தொடங்கிய பின்பு அதை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுதும், பிறகு அதை முடியக்கூடிய சமயத்திலும் பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லலாம், பகவானுடைய உருவத்தை நினைக்கலாம், பகவானுடைய லீலைகளை நினைக்கலாம். மொத்தம் 4 விஷயங்கள் சொல்லுவாங்க. நாம ரூப குண லீலா அப்படின்னு சொல்லிட்டு 4 விஷயம் சொல்லுவாங்க. நாமம்னா பகவானுடைய நாமத்தை வந்து சொல்றது, ரூபம்னா பகவானுடைய அந்த உருவத்தை நினைக்கிறது, நாம ரூப குண, குணம்னா பகவானுடைய உன்னதமான குணங்களை பத்தி சிந்தனை செய்யறது, அப்புறம் ஒரு லீலை, பகவானுடைய அந்த லீலைகள் புராணங்கள்லேருந்து அந்த லீலைகள் வந்து கேட்கிறது. இந்த 4 விதமான விஷயங்களை ஈடுபடலாம். சரி, அதுக்கப்புறமாக ஒரு சுமார் எல்லாருமே பெரும்பாலும் வந்து பார்த்தா 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள வீட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கு வந்து போகலாம். இது பொதுவாக மெஜாரிட்டியாக பல பேர் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களா இருப்பாங்க, அவங்கள பற்றி வந்து பேச வரல. ஆனால் அவர்களும் கூட பக்தி செய்யலாம். அவங்க இந்த ஷெடியூலை வந்து மாற்றிக்கணும், அவ்வளோதான். இவ்வளோ மாத்திரை எல்லாம் சிக்கல் இருந்ததுன்னா தயவுசெய்து நமக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்படும். அப்போது அந்த சுமார் அந்த 9 மணிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 6 மணி வரைக்கும், 6, 6:30 வரைக்கும் எல்லாருமே வேலைக்கு போகிறது உண்டு. அப்படி வேலைக்கு போகக்கூடிய சமயத்தில் கிருஷ்ணர் மறந்துடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த நேரத்திலையும் கூட பகவானுடைய ஸ்மரணையிலேயே தொடர்ந்து இருக்கலாம். நீங்க எந்த காரியத்தை எப்பொழுது செய்து கொண்டா இருந்தாலும் கூட வாய் திறந்து பகவான நாமத்தை பேச முடியாது அப்படின்றப்ப மனதில் நினைக்கலாம் அல்லவா? பகவானுடைய நாமத்தை வந்து மனதால சொல்லலாம், பகவானுடைய உன்னதமான குணங்களை மனதில் நினைக்கலாம். அப்புறம் சில பேர் கேள்வி கேட்கலாம், என்னன்னா அது எப்படி சாத்தியம்? இப்போ வந்து நான் வந்து செய்யக்கூடிய தொழில் வந்து ஒரு அக்கௌண்டன்ட் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸை பற்றி வந்து சிந்திக்கணும், இந்த கால்குலேஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அக்கௌண்ட்ஸை பற்றி சிந்திக்கணும். ஒரு இன்ஜினியர் வந்து இந்த பிளானை வந்து எப்படி போடுறது, இந்த கட்டடத்தை எப்படி கட்டுறது, ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர் இந்த ப்ரோக்ராம் எப்படி போடுறது, ஒரு டாக்டர் வந்து இந்த ஆப்ரேஷன் எப்படி பண்றது, நோய் எப்படி தீர்க்கிறது, அப்புறம் வந்து ஒரு விவசாயி வந்து இந்த மருந்தை போடலாமா அந்த மருந்தை போடலாம், இந்த உரத்தை போடலாமா அந்த உரத்தை போடலாமான்னு சொல்லிட்டு சிந்திக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களுமே தொழில் கடமையை பற்றி சிந்திக்கணும். அந்த நேரத்தை எப்படி பகவானை சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. நல்ல கேள்வி. இதுக்கும் பகவத்கீதையில வந்து இருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்மன் ஏவ ஆதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன விஷயம்னா, அந்த கர்மத்தை வந்து கர்மம் செய்யறோம் இல்லையா, கர்மம்னா என்னன்னா நம்முடைய தொழில் கடமை தான் கர்மம். அப்ப அதை செய்யக்கூடிய சமயத்துல அவருடைய பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வோடு அதை செய்யணும். அப்படி சொல்லக்கூடிய சமயத்துல நீங்க ப்ரோக்ராமிங் போட்டாலும் நீங்க பகவானை தான் நினைக்கிறீங்க, நீங்க விவசாயம் செய்தாலும் பகவானை தான் நினைக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய இறுதியான நோக்கம் அதன் மூலமாக வரக்கூடிய அந்த பலனை வந்து பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தணும். பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினா மொத்தத்தையும் அந்த பணத்தை கொடுத்துறது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நிறைய பேர் இப்படிதான் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் சம்பாதிச்சு பகவான் மொத்தத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியும் கிடையாது. சம்பாதிக்கிறோம், நம்ம சூழ்ந்திருக்கிற எல்லாரையும் பக்தியில் ஈடுபடுத்துறோம். அப்ப அவர்களுக்கு செலவு செய்யறதும் கூட பக்தி பயிற்சி தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பகவானுக்கு பூஜை செய்யறதுக்காக பயன்படுத்துறோம், பகவானை பத்தி எடுத்து சொல்றதுக்கு நாம பயன்படுத்துறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய திரவிய சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பெறக்கூடிய அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சுத்தி செய்கிறது, அதாவது சுத்தப்படுத்துறது. எப்படி சுத்தப்படுத்துறதுன்னா, இதை தண்ணி வச்சு துளக்கிறது மூலமா கிடையாது, அது நம்ம சூக்ஷ்மமாக அதில் அமைந்திருக்கக்கூடிய சில தோஷங்களை வந்து நீக்கிறது பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது மூலமாக. சரி, புரிந்து கொண்டீங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாமத்தையும் ரூபத்தையும் குணத்தையும் லீலையும் கூட மனதால நம்மளால நினைக்க முடியும் கண்டிப்பாக. அவ்வாறு நினைத்து இந்த 9 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் கூட நம்ம கண்டிப்பா செய்ய முடியும். நாம ரூபத்தையும் நினைத்து கொண்டு அந்த காரியத்தை செய்ய முடியும். சில பேர் வந்து இந்த கூட பழக்கம் இருக்கும், தன்னுடைய தொழில் கடமையை செய்யக்கூடிய சமயத்துல வேற ஏதோ நினைச்சிருப்பாங்க, தொழிலை பத்தி சிந்திக்க மாட்டாங்க, வேற ஏதோ நினைப்பாங்க. அந்த மாதிரி வேற எதையோ நினைக்கிறதுக்கு பதில் பகவான் நினைக்கலாம் அல்லவா? இதுதான் வந்து சிறந்த ஒரு பயிற்சியா நான் வந்து சொல்றோம். அதுதான் பகவான் கிருஷ்ணன் கூட சொல்றார், தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்தியச்ச. அப்போ ஒரு 6 மணிலிருந்து 7 மணிக்கு நீங்க என்ன பண்ண திரும்பி வந்துடுறீங்க வீட்டுல இருந்து அங்கிருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வர்றோம் இல்லையா, அந்த நேரத்துல பகவான் கிட்ட பேசிக்கொண்டே வரலாம். பகவானே கிருஷ்ணா கோவிந்தா, இதுனா இவ்வளவு ரொம்ப ஒரு அபாயகரமா இருக்குன்னு சூழ்நிலை, தயவு செய்து வந்து இந்த சூழ்நிலை என்னை காப்பாற்றுங்கள், உங்களுடைய சிந்தனையை தொடர்ந்து எனக்கு தாருங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். அப்போ 4 பேரை வந்து பார்க்குறோம், பகவானே கிருஷ்ணா இந்த குறிப்பிட்ட ஜீவாத்மா பக்தனாமான நல்லா இருக்கும், இந்த குறிப்பிட்ட நபர் பக்திக்கு வந்தா நல்லா இருக்கும். அதே போல பகவானே இந்த பாருங்க, இந்த பசுக்கெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, இந்த பசுக்கெல்லாம் நல்ல ஒரு உணவு சரியான நேரத்துல இருந்து கிடைக்கட்டும், பகவானே இந்த உலகத்துல இருந்து மழை சரியா வந்து பெய்யல, தயவுசெய்து மழையை வந்து சரியாக பெய்வீங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனை வந்து சொல்லிக்கொண்டே வரலாம். வேலைக்கு போகக்கூடிய சமயத்திலும் பகவானை பத்தி பகவான்கிட்ட பேசிக்கிட்டே போகலாம், ஒரு பிரார்த்தனை முகமாக. திரும்பி வரக்கூடிய சமயத்துல நம்ம அதே பிரார்த்தனை முகமாக பகவான்கிட்ட பேசிக்கொண்டே நம்ம வந்து வரலாம். இது வந்து எல்லாராலையும் சாத்தியம் தானே. சும்மா எதையோ வந்து நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டே போறாங்க, எதையோ நினைச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டே வர்றாங்க, எதையோ நினைச்சிட்டு பஸ்ல போறாங்க, எதையோ நினைச்சிட்டு. இதுக்கு பதிலாக பகவானுடைய சிந்தனை மனதுக்குள்ள வந்து பேசலாம். சிலது மனதுல பேசுறதுக்கு கொஞ்சம் சாத்தியம் இல்லை, மனம் ரொம்ப சஞ்சலமா இருக்குன்ற பட்சத்துல இந்த முணுமுணுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. முணுமுணுத்துக்கிட்டே நான் வந்து பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லலாம், முணுமுணுத்துக்கிட்டே பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். இது போன்று செய்வதன் மூலமாகவும் கூட நம்ம வந்து இந்த தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மானமனஸ்மர யுத்தியச்ச அப்படின்ற விஷயத்தை பின்பற்ற முடியும். அப்போ சாயங்காலம் நம்ம வந்து வந்துடுறோம், நம்ம முகம் கை கால்கள்லாம் வந்து கழுவி கொண்டு மீண்டும் வந்து பகவத்கீதையோ பாகவதமும் எடுத்து படிக்கலாம். இல்லை மீண்டும் வந்து குடும்ப காரியங்கள் ஏதாவது இருந்தால் அந்த காரியங்களை வந்து நிறைவேற்றலாம். பிறகு தூங்கக்கூடிய சமயத்துல ராமாயணமோ மகாபாரதமோ இல்லை கிருஷ்ணா புத்தகமோ வந்து படித்து விட்டு பிறகு வந்து உறங்கலாம். ஏன்னா எதை நம்ம படிக்கிறோமோ மனதுக்குள்ள அதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். இரவு தூங்கக்கூடிய சமயத்திலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய நினைவுகள்லாம் வந்து வரும். ராமர் கனவுல வருவார், கிருஷ்ணன் கனவுல வருவார். அப்போ வந்து பார்த்தா உறக்கமும் கூட ஒரு புனிதப்படுத்தப்பட்ட நிலையில பகவான் கிருஷ்ணன் சொல்ற விஷயம் இந்த இடத்துல நிறைவேற்றப்படுகின்றது. என்னது? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்தியச்சான்னு சொல்றார் பகவான். அப்போ சர்வேஷு காலேஷு அர்த்தம் எல்லா நேரம், பகல் இரவு எல்லாமே தான். பர்சனலாக பிரபுபாதரும் கூட இதை தான் பின்பற்றுகிறார். தனிப்பட்ட முறையில அவர் சிஷ்யர்களும் கூட இதை தான் பின்பற்ற சொல்லியிருக்கிறார். அதை நாமும் வந்து பின்பற்றும், பல பக்தர்கள் வந்து பின்பற்றுறாங்க. இந்த விஷயம் பிராக்டிக்கலா நடக்கின்றது. எல்லா காரியத்தையும் செய்து கொண்டே பகவானை நினைக்க முடிகின்றது. எல்லா விதமான தொழில் கடமைகளை செய்யக்கூடிய சமயத்திலே பகவான்கிட்ட பிரார்த்தனைகளை முன்வைக்க முடிகின்றது. உறக்க நிலையிலும் கூட பகவானுடைய நினைவுகள், பக்தர்கள்லாம் வந்து கனவுல வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல மங்களகரமான இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஏற்படும். இதுதான் வந்து நம்முடைய தொழில் கடமையும் அதே சமயத்துல நம்முடைய பக்தி பயிற்சியும் வந்து ஒரே நேரத்தில் சமமாக முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கான ஒரு வழிமுறை. ஆனால் இந்த விஷயத்தை எல்லாருமே செய்யலாம் இல்லையா? நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, விடியற்கால நேரத்தில் எழுந்து கொள்ள மாட்டாங்க. விடியற்காலத்தில் நேரத்தில் எழுந்து கொள்ளவில்லை என்றால் இந்த பயிற்சிகள்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் விடியற்கால நேரத்தில் எழுந்துக்கிறது கஷ்டமாக தயவு செய்து பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக தூங்குறது கிடையாது, அதனால வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் பொதுவாக வந்து சீக்கிரமாக வந்து தூங்கிடுது. 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள ஒரு டைம், ஒரு பெராமீட்டர் வச்சுக்கிட்டு அந்த ஃபிக்ஸ்டு டைம்ல வந்து தூங்கிடுது. 10 மணிக்கு மேலே கண் விழிக்காதீர்கள். அது உங்களுடைய உடலுக்கும் நல்லது கிடையாது, உங்களுடைய ஆன்மீக பயிற்சிக்கும் நல்லது கிடையாது. அந்தந்த இடத்துல பொறுத்து. சரி, நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து தூங்கிடுங்க. இன்னும் போயிட்டு வந்து சுத்தமாக தூங்கிட்டே இருக்க போறீங்களா? கிடையாது. மீண்டும் வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான டைம் வந்து கிடைக்க போகுது. எழுந்ததுக்கு அப்புறமாக ஏதேதோ காரியங்கள் செய்யறது, பக்தி காரியங்கள் வந்து செய்யும். இவ்விதமாக நம்முடைய பக்தி பயிற்சியையும் அதே சமயம் நம்ம தொழில் கடமையும் சரியான முறையில் சமாளிக்க முடியும். இது எல்லாத்தையும் வந்து ஷெடியூல் போட்டுட்டு நேரத்தை எந்த காரணத்தையும் வீணடிக்கக்கூடாது. கரெக்டான முறையில் ஷெடியூல் போட்டுட்டு, அதாவது நிகழ்ச்சி நிரலை ஏற்படுத்திக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த தினச்சரியத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக மாறும். அப்போ பகவான் சொல்றார், அடுத்த வரியில என்ன சொல்றார் அப்படின்னா, மாமே வைசசி அசம்சய அப்படின்னு சொல்றார். சந்தேகமின்றி என்னை வந்து அடைவாய், சந்தேகமின்றி என்னை வந்து அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றார். இவ்விதமாக நீங்கள் செய்தால் அது அர்ஜுனுக்கு மட்டும் சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது, அர்ஜுனன் மூலமாக எல்லாருக்கும் சொல்லப்பட்ட விஷயம். நீங்கள் இதை பின்பற்றும் பொழுது இறுதி காலத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சென்று அடைய முடியும். அது ஒரு விஷயம். நீங்கள் வாழும் காலத்திலும் கூட ஆனந்தமாக இருக்க முடியும். ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய துணை இருக்கிற சமயத்தில் சந்தோஷமா தான் இருக்க முடியும். தந்தையினுடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய குழந்தைகள் எந்த விஷயத்தை பற்றி கவலைப்படாம தன்னுடைய விளையாட்டை வந்து தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு ஆனந்தமாக இருக்கும். அது போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய துணையோட எல்லா காரியங்களையும் நம்ம செய்தோம் அப்படின்னா எந்த காரியத்தை செய்தாலும் நம்ம ஆனந்தமாக செய்ய முடியும். இந்த உலகத்துல ஆனந்தமாக இருக்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா இந்த உலகத்தில் வாழும் போதும் சந்தோஷமாக இருந்து வாழ்க்கைக்கு பிறகும் பகவானுடைய லோகத்துக்கு போய் அங்க சந்தோஷமாக தொடர்ந்து இருப்பதற்கு இந்த பயிற்சியை நாம சிறமேற்கொண்டு செய்வோமாக. தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சுன்னா. அதே போல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா இந்த கமெண்ட்ல தெரிவிங்க. இல்லை இந்த வீடியோவில் போகக்கூடிய இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கின்றேன் உங்களுக்கு பதில் சொல்வதற்கு. இல்லை உங்களுடைய பக்தியினுடைய வாழ்க்கை முறைகளை ஒரு சமாளிப்பதற்கு, சரி செய்வதற்கு நிச்சயமாக என்னால் முடிந்த அறிவுரைகளை தருகின்றேன். ஹரே கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஹரே கிருஷ்ணா.